சோத்திரம். இன்றைய காலை மன்னா மாபெரும் ஆவிக்குரிய பலத்தின் ரகசியம். சவரகன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை. நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன். என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போம். அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரைப் போலும் ஆவேன். நியாயாதிபதிகள் பதினாறு பதினேழு. சிம்சோனுக்கு ஒரு மேன்மையான அழைப்பு இருந்தது. அவன் பிறக்கும் முன்னரே ஒரு தேவதூதன் அவனுடைய தாயாருக்கு தரிசனமாகி அவனுடைய பிறப்பை குறித்து கூறினான். அவனுடைய வாழ்க்கை முறைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் தேவ ஜனங்களுக்கு நியாயாதிபதியாய் இருக்கும்படியான அவனுடைய அழைப்பையும் குறித்து ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கூட சிம்சோனுடைய ஜீவியமும் ஊழியமும் முழுமையான ஒரு தோல்வியில் முடிவுற்றனர். அவன் தன்னுடைய எல்லா பெலனையும் அபிஷேகத்தையும் இழந்தான். பெலிஸ்தியரின் அடிமைத்தனத்திலிருந்து அவனால் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க முடியவில்லை. அவன் முடிவாக தற்கொலை செய்து கொண்டான். ஏன்? தேவன் அவனை குறித்த தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற தவறிவிட்டாரோ? அல்ல. தேவனால் அவனுக்கு விலக்கப்பட்டிருந்த ஒரு சவரகன் கத்தி பாவம் தன்னுடைய தலையில் மேல் எண்ணங்களில் பட அனுமதித்ததினால் சிம்சோனோ தேவனுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்து விட்டான். நாம் நம்முடைய ஜீவியத்தை குறித்து ஒரு உன்னதமான அழைப்பை பெற்றிருக்க கூடும். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை திட்டம் வகுத்திருக்க கூடும். ஆயினும் அவர் தம்முடைய திட்டத்தை நம்மில் நிறைவேற்ற நாம் செய்ய வேண்டிய பகுதி ஒன்று உண்டு. அது நாம் நம்முடைய ஜீவியத்தை தூய்மையில் காத்து கொள்வதாகும். சிம்சோன் தன்னுடைய நசரேய விரதத்தை காத்து கொள்ள தவறி தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடாத பரிதாபமான நிலைக்குள்ளானான். ஆனால் தேவனுக்கு சோத்திரம், தன்னுடைய நசரேய விரதத்தை காத்து கொண்ட ஒருவன் இருந்தான். அவன்தான் சாமுவேல். அவனுடைய தாயாகிய அன்னாள், உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்று என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
இந்த பொருத்தனையை சாமுவேல் தன்னுடைய ஜீவியத்தின் முடிவு வரை காத்து கொண்டான். இதன் விளைவாக பழைய ஏற்பாட்டில் ஒருவருக்கும் கொடுக்கப்பட்டிராத விதத்தில் பல்வகை ஊழியங்கள் அவனுக்கு ஒருமிக்க கொடுக்கப்பட்டன. சாமுவேல் ஒரு ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் இருந்தான். மூன்று ஆசிர்வதிக்கப்பட்ட ஊழியங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டன. இம்மூன்று உத்தியோகங்களிலும் அவன் தலை சிறந்து விளங்கினான். நாம் சாமுவேலைப் போல நம்முடைய தலையின் மேல் சவரகன் கத்திப்பட அனுமதியாதிருப்போமாயின், அதாவது பாவம் நம்முடைய சிந்தனைகளுக்குள் பிரவேசிக்க நாம் இடமளிக்காமல் இருப்போமாயின், கர்த்தர் நம்மை நிறைவாக ஆசிர்வதித்து யாவருக்கும் ஆசிர்வாதமாக மாற்றுவார். அன்பான நண்பனே, ஒருவேளை இன்று நீ சிம்சோனைப் போல இருப்பதாக உணர்ந்து கொண்டிருக்க கூடும். பாவ சிந்தனைகளுக்கு மறுபடியும் மறுபடியுமாக இடங்கொடுத்து நீ உன்னுடைய மனதை தீட்டுப்படுத்தி தேவனை விட்டு விட்டிருக்கலாம். மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி கர்த்தரிடம் வா. இந்த கிருபையின் காலத்தில் அவரால் ஒரு சிம்சோனை ஒரு சாமுவேலாக மாற்றக்கூடும்.